ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு உங்களுக்கு என்னன்றது தெரியுதா? அது ஒன்றும் இல்லை, ஒரு உட்டன் மரக்கட்டை தான். அதை வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பாக வந்து ஆக்கிக்கிறாங்க. சூப்பராக இருக்குது, வந்துட்டு சாட்டிஸ்ஃபைங்காகவும் இருக்குது. அதை வந்துட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பாக வந்து ஆக்கிக்கிட்டு அதில் ஒரு டிசைன் வந்து கொடுக்குறாங்க. சூப்பராக ஒரு பானை மாதிரி ஒரு டிசைன் வந்து கொடுக்குறாங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம்னா, வாவ், இது நம்ம சின்ன வயசில் விளாண்ட பம்பரம். சின்ன வயசில் எவ்வளோ மெமரிஸ் வந்து இருந்துச்சு. நம்மளாம் வந்துட்டு வெளியே தான் வந்துட்டு விளாண்டுட்டு இருந்தோம். நல்லா சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த காலத்தில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேம்ஸ்லேயே வந்திருக்காங்க, ஃபோன்லேயே வந்து அடிக்ட் ஆகிட்டு வந்துருக்குறாங்க. ஆனால் நம்ம விளாண்ட காலம்லாம் வந்துட்டு அது ஒரு வேறு லெவல் தான். இந்த பம்பரத்துக்குள்ள டிசைன்லாம் வந்துட்டு அவ்வளோ பார்த்து பார்த்து வந்து எடுப்போம். சாட்டையிலலாம் வந்துட்டு அந்த கொக்கோ கோலாவோட மூடியெல்லாம் போட்டு விளாடுவோம். அது நல்லா சூப்பராக வந்துருக்கும். நிறைய பம்பரத்தை வந்துட்டு நல்லா பொரிச்சுலாம் வந்து எடுப்போம். யார் யாரெல்லாம் பிடிக்கலையோ, அது ஓவராக தெனாவட்டாலாம் பேசிட்டாங்கன்னா அப்படியே பொரிச்சு வந்து எடுப்போம். வந்துட்டு சூப்பராக வந்துருக்கும் அந்த ஒரு காலகட்டங்கள். அதெல்லாம் வந்துட்டு மறுபடியுமே வரவே வராது கண்டிப்பாக. சூப்பராக இருக்குது பம்பரம்.